வீடியோ பக்கம் வந்து எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நம்முடைய bajaj cng வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதற்கான வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வண்டியை cng டேங்கை ஃபுல்லாக ட்ரை பண்ணிக்கிட்டோம். ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஒரு 10 கிலோமீட்டர் பெட்ரோலை ஓட்டி தான் நம்ம இப்போ பல்குக்கே போக போகிறோம். பல்குக்கு போய் cng அடைக்கும் போது நம்முடைய cng tank எவ்வளோ பிடிக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இதற்கு முழுக்க உங்களுடைய கண் முன்னால் நடக்கக்கூடிய ஒரு செக்கப் தான். பல்கில் நான் எவ்வளோ cng case அடைச்சிருக்கிறேன், எவ்வளோ மைலேஜ் ஓடி இருக்குது, அடுத்தல நம்ம எப்போ அடைக்க போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறோம். முதல்ல நம்முடைய cng tank இப்போ பல்கில் போய் ஃபில் பண்ண போகிறோம். எவ்வளோ மைலேஜ் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். நம்ம இப்போ பல்கில் போய் cng fill பண்ணக்கூடிய இந்த டயத்தில் நம்முடைய cng auto எவ்வளோ மைலேஜ் ஓடுக்குது அப்படி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 28,494 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்ம வண்டிக்கு ஃபுல் டேங்க் cng fill பண்ணும்போது எவ்வளோ கிலோ பிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் ட்ரை அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கக்கூடிய நம்முடைய cng tank 9 kilo 31 gram பிடிச்சிருக்கு. 9.31 கிலோகிராம் பிடிச்சிருக்கு. அதாவது cng ஃபுல்லாகவே வெயிட்டில் தான் போட்டுட்ருக்காங்க. 9.31 கிலோகிராம் பிடிச்சிருக்கு. டோட்டலாக 800 ரூபாய்க்கு நம்ம cng வந்து ஃபில் பண்ணியிருக்கிறோம். அடுத்தால நம்ம cng எப்போ ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி மறுபடியும் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வண்டிக்கு cng fill பண்ணக்கூடிய இந்த டைம் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 21, 2025 இன்றைய நாள் படி நம்ம cng tank fill பண்ணியிருக்கோம். நமக்கு cng பல்கு பக்கத்தில் இருக்கிற நமக்கு cng பல்கு பக்கத்தில் இல்லை. நம்ம வீட்டுக்கும் cng பல்குக்கும் உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அந்த காரணத்தினால நம்ம எப்போ எப்போலாம் அந்த இடத்துக்கு ஆஃபர் போகிறோமோ அந்த டயத்தில் நம்ம வந்து பல்கில் போய் ஃபில் பண்ணிக்கிடுவோம். அந்த வழியில் நமக்கு வந்து ஒரு 21ஆந்தேதி இல்லாமல் 21ஆந்தேதிக்கு அப்புறமா நமக்கு வந்து ஆஃபர் எப்போ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24ஆந்தேதி வந்திருக்குது. ஒரு நாள் கழிச்சு 21, 22, 23 2 நாள் கழிச்சு 24ஆந்தேதி நம்ம இப்போ ஆஃபர் போக போகிறோம். அந்த இடத்துக்கு ஆஃபர் போகக்கூடிய டயத்தில் நம்ம வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வண்டி இப்போ ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 28,682 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 28,682 கிலோமீட்டரில் நம்ம வண்டி cng எவ்வளோ ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4 கிலோ 16 கிராம் பிடிச்சிருக்கு. வெறும் 4 கிலோ 16 கிராம் பிடிச்சிருக்கு. 4 கிலோ 16 கிராமுக்கு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 357 ரூபாய்க்கு நம்ம இப்போ cng fill பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம இப்போ மைலேஜ் எப்படி கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கம்பெனியில் நம்முடைய cng auto எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்முடைய ஓட்டி பார்க்கும்போது ரன்னிங் கண்டிஷனில் 45 கிலோமீட்டர் வரை ஒரு கிலோவுக்கு cng வந்து கிலோமீட்டர் கொடுக்குது. அதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 188 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 188 கிலோமீட்டர் மொத்தம் ஓடி இருக்குது. அதில் 4.16 கிலோ தான் பிடிச்சிருக்கு. 4.16 கிலோ தான் பிடிச்சிருக்குது. இந்த 4.16 இன்று 45 போட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 187 சம்திங் வருது.
இதுதான் நம்முடைய cng ஆட்டோவுக்கு மைலேஜ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோகிராமுக்கு நம்ம cng auto 45 kilometre சுயராக கொடுக்குது. புதுசாக ஆட்டோ வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸில் புதுசாக கொண்டு வந்திருக்கிற cng auto வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு பக்கத்தில் cng bulk இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சூஸ், அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தோதுவாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் cng bulk இருக்கிற காரணத்தினால நான் அலைச்சலேருந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. பக்கத்தில் cng bulk இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் துணிஞ்சு cng வண்டி வாங்கலாம். இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு டீசல் வண்டியே ஆதாயம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சிஎன்ஜிலாம் நம்ம பக்கத்தில் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இல்லை 3 வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா நம்ம ஏரியாவில் அவ்வளோ ஸ்லோவாக வேலை நடந்துட்டு இருக்குது. உங்கள் ஏரியாவில் cng கிடச்சின்னா நீங்கள் வந்து cng ஆட்டோவை வாங்கி துணிஞ்சு ஓட்டலாம். இதே cng bulk பக்கத்தில் இல்லாத சமயத்தில் உங்களுக்கு டீசல் ஆட்டோவே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.